ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்க சைக்காலஜி தாங்க நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். பிஜிடிஆர்பிக்கு மற்றும் டெட்டுக்கு தாங்க சைக்காலஜி தான் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அதில் நம்ம வந்து பார்த்தோன்னா கற்றல் கோட்பாடுகள் வந்து நம்ம வந்து பார்த்து முடிச்சிட்டோம். ஓகேங்களா? உங்களுக்கு எல்லாருக்கும் பாதி பார்த்து நம்ம வந்து பார்த்து முடித்தோம். ஸோ கற்றல் வளைகூடு என்னன்னு பார்த்தோம், முயன்ற தவறி கற்றல் பார்த்தோம், ஆக்கநிலை உருத்தம், செயல்படு ஆக்கநிலை உருத்தம், அப்புறம் வந்து பார்த்தோன்னா முழுமை காட்சி கோட்பாடு பார்த்தோம், உட்காட்சி வழி கற்றல், இதெல்லாமே நம்ம வந்து பார்த்து முடிச்சிடும். வெரி வெரி இம்பார்ட்டன்டான டாபிக்ஸ் அது மட்டும் தான். கண்டிப்பாக அதுல வந்து ஒன் ஆர் டூ கொஸ்டின்ஸ் வந்துடும். ஸோ மீதி இருக்கக்கூடிய டாபிக் நம்ம ரொம்ப வேகமாக பார்த்து இந்த சிலபஸ் வந்து கவர் பண்ணிடலாம். பாருங்க, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது மொழிசார் உளவியல், சைக்கோ லிங்குஸ்டிக், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டைப்ஸ் ஆஃப் லேர்னிங். இதுதான் வந்து நம்ம என்ன பண்ண போறோம் இன்னைக்கு வந்து பார்க்க போறோங்க. ஓகேங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கான புதுசாக வந்து நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். அப்படியே ஒரு லைக் பட்டனையும் போட்டு விடுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஓகே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஃபுல்லாவே ஃபுல்லாவே வந்து ஒரு தியரிட்டிக்காக தான் வந்து உங்களுக்கு வந்து இருக்கும். அதனால நீங்க அப்படியே ஒரு ஈஸியாக வந்து நீங்க வந்து ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேங்களா? சரி, ஃபர்ஸ்ட் பார்க்கலாம் பாருங்க, மொழிசார் உளவியல். ஸோ மொழிசார் உளவியல்னா என்ன அப்படின்னா, மொழிசார் உளவியல் என்ற புதிய துறை மொழி உருவாதலிலும் மொழியினை புரிந்து கொள்வதிலும் அடங்கியுள்ள உளவியலை தெளிவுபடுத்துவதாகும். ஓகேங்களா? ஸோ மொழியை பத்தி எப்படி வந்து மொழியை கற்றுக் கொடுக்கலாம், எப்படி வந்து மொழியை சார்ந்த உளவியல் வந்து என்னென்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதை பத்தி சொல்லக்கூடிய ஒரு ஒரு உளவியல் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மொழிசார் உளவியல் அப்படின்னு அழைக்கப்படக்கூடியதுங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ இதுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிலே வாட்சன் சிந்தனை என்பது நமக்குள் எழும் பேச்சாகும் என்ற கருதி மொழி சொற்களுக்கும் பொருள் உணர்தலில் ஆக்கநிலை உருத்தம் எனும் கருத்தை பயன்படுத்தினார். பாருங்க, ஸோ வாட்சன் நைன்டீன் டுவெண்ட்டி ஃபோர்ல என்ன பண்ணியிருக்காரு, சிந்தனை நமக்குள்ள வரக்கூடிய அந்த சிந்தனை அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா நமக்குள்ள எழக்கூடிய அந்த பேச்சு தான் நம்ம வந்து சிந்தனையா வந்து வெளிப்படுத்துறோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பாரு சொல்லியிருப்பாருங்க. யாரு? வாட்சன் வந்து சொல்றாரு. ஆக்கநிலை உருத்தம் அப்படின்றத வந்து அங்கேயே ஒரு பயன்படுத்தியிருப்பாரு. இதை தான் வந்து என்ன பண்ணியிருப்பாரு, அதுக்கப்புறம் ஸ்கின்னர் வந்து இதை விரிவுபடுத்தியிருப்பார். இதை வந்து யார் ஸ்கின்னர் வந்து விரிவுபடுத்தியிருப்பார். இது யார் விரிவுபடுத்துறாரு? ஸ்கின்னர் வந்து விரிவுபடுத்துறாரு. ஓகேங்களா? அடுத்து கெஸ்டால்டு கோட்பாட்டின்படி சிந்தனை, புலன்காட்சி, மொழி ஆகியன யாவும் இணைந்தவை என கூறுகிறது. ஸோ கெஸ்டால்டு கோட்பாடுனால உங்களுக்கு தெரியும், முழுமை காட்சி கோட்பாடு எல்லாத்தையும் முழுசா பார்க்கக்கூடியதான் வந்து கெஸ்டால்டு கோட்பாடுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சிந்தனை, புலன்காட்சி, மொழின்னு நீங்க தனித்தனியா பார்க்காம இது எல்லாமே மொத்தமா இணைந்துதான் காணப்படுகிறது அப்படின்னு சொல்லக்கூடியதான் வந்து பார்த்தீங்கன்னா கெஸ்டால்டு கோட்பாடு. ஓகேங்களா? ஆனா அவர் வாட்சன் என்ன சொல்லியிருந்தாரு, சிந்தனை அப்படின்றது நமக்குள்ள எழக்கூடிய பேச்சு தான் வந்து நம்ம சிந்தனையா வெளிப்படுத்துறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஆனா இவங்க என்ன சொல்றாங்க, சிந்தனையா இருக்கட்டும், புலன்காட்சியா இருக்கட்டும், மொழியா இருக்கட்டும், இது மொத்தமே ஒன்னோட ஒண்ணு என்னவா இருக்கும், ஒரு தொடர்புடையதா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கெஸ்டால்டு கோட்பாட்டுல வந்து சொல்றாங்க.
தொடக்க நிலையில் குழந்தையின் அறிவு வளர்ச்சி மொழி தொடர்பின்றி நிகழ்வதாகும். ஸோ நீங்க ஆரம்ப கட்டத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தையோட மொழி வளர்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா அது எந்த விதமான ஒரு அறிவு மொழி தொடர்புன்றதான் வந்து அதனோட அறிவு வளர்ச்சி இருக்கும். ஸோ சின்ன குழந்தை எடுத்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணும், நிறைய விஷயங்கள் முதல்ல சைகையில தான் அது காட்ட ஆரம்பிக்கும். ஸோ சைகையில காட்ட ஆரம்பிக்கும், விரலை காட்ட ஆரம்பிக்கும். சொல்ல தெரியாததுனால வந்து நிறைய சைகைகளை தான் வந்து பயன்படுத்த ஆரம்பிக்கும். காட்டி ஒரு மொழி தொடர்பு இல்லாம தான் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து இருக்கும். இத்தகைய கருத்துக்களே மொழிசார் மனவியல் எனும் கருத்து எழ அடிப்படையாகின. ஸோ மேல இருக்கக்கூடிய இந்த கருத்துக்கள்லாம் மொத்தமா சேர்ந்தான் இந்த மொழிசார் உளவியல் அல்லது முழுசா மொழிசார் மனவியல் அப்படின்ற அந்த ஒரு கோட்பாடு ஒரு துறை உருவாகிறதுக்கு காரணமா இருந்தது மேல இருக்கக்கூடிய அந்த கூற்றுகள் தான். வாட்சன் சொன்னதா இருக்கட்டும், கெஸ்டால்டோட கோட்பாடா இருக்கட்டும், தொடக்க நிலையில குழந்தைகள் வந்து ஒரு மொழி தொடர்பு இருக்கிறாங்க, இந்த மாதிரி கூற்றுகள்லாம் வந்து என்ன பண்ணுதுன்னா அப்போ மொழிசார் உளவியலுக்கு ஒரு தனியா ஒரு துறையை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்படுதுக்கு ஒரு துறையை வந்து உருவாக்குது. அடுத்து இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட்ஸ், இதுக்கப்புறம் பார்க்க போறது நல்லா பாருங்க. உலகின் இயல்பான மொழிகள் யாவற்றுக்கும் பொதுவான சில பண்புகள் உள்ளன அப்படின்னு சொன்னவர் வந்து சோம்ஸ்கி. யார் சொல்றாருங்க? சோம்ஸ்கி தான் சொல்றாரு. உலகத்துல இருக்கக்கூடிய நீங்க பல்வேறு மொழிகளை எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த மொழிகள் எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு பொதுவான பண்புகள் வந்து காணப்படும். எல்லாத்துக்குமே என்ன இருக்குமா, ஒரு பொதுவான பண்புகள் வந்து காணப்படும் அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்றாரு? சோம்ஸ்கி அப்படின்றவர் தான் வந்து சொல்றாருங்க. மொழித்திறன் வளர்ச்சியில் முயன்ற தவறி கற்றல் நடுவிடம் பெறுகிறது அப்படின்னு சொன்னவர் வந்து ஸ்கின்னர். ஸோ மொழித்திறன் வளர்ச்சி, ஒரு குழந்தை வந்து அதனோட மொழித்திறன் வளர்ச்சி அடையிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எது வந்து ரொம்ப முக்கிய பங்கு வகிக்குது அப்படின்னா இந்த முயன்று தவறி கற்றல், முயன்று தவறி கற்றல் தான் வந்து முக்கிய பங்கு வகிக்குது அப்படின்னு வந்து இவர் சொல்றாரு. யார் சொல்றாரு? ஸ்கின்னர் சொல்றாரு. ஏன்னா அந்த வார்த்தையை வந்து தவறா பயன்படுத்தி பயன்படுத்தி அதுக்கப்புறம் தான் அந்த குழந்தை என்ன பண்ண ஆரம்பிக்கும், சரியான வார்த்தைகளை பயன்படுத்த ஆரம்பிக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல எல்லாரையும் குழந்தைகள் மாமான்னு சொல்றதும், எல்லாரையும் வந்து அப்பான்னு கூப்பிடுறதும், அந்த மாதிரி வந்து வேறுபாடு இல்லாம வந்து குழந்தைகள் வந்து அண்ணான்னு சொல்றது, இந்த மாதிரிலாம் பயன்படுத்துவாங்க. அப்புறம் வளர வளரதான் வந்து என்ன பண்ணுவாங்க, அவங்க வந்து கரெக்டா ஐடென்டிஃபை பண்ணி அவங்க அவங்கள வந்து கூப்பிடுவாங்க. அந்த மாதிரி வந்து அப்போ முயன்று தவறி கற்றல் தான் வந்து ஒரு மொழித்திறன் வளர்ச்சியில வந்து முக்கிய பங்கு வகிக்குதுன்னு சொன்னவர் வந்து ஸ்கின்னர் வந்து சொல்றாரு. அடுத்து சிந்தித்தல் என்பது நமது உடலில் உள்ள பேச்சுறுப்புகளின் அசைவு அப்படின்னு சொன்னவர் வாட்சன். இந்த கூற்று நம்ம மேலேயே பார்த்தோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுலே சிந்தனை என்பது நமக்குள் எழும் பேச்சு அப்படின்ற கூற்றை வந்து வாட்சன் சொல்லியிருப்பாரு. ஓகேங்களா? அதை தான் இங்க நம்ம சொல்லியிருக்கோம். சிந்தித்தல் என்பது நம்ம உடல் உறுப்புகளோட அந்த அசைவு தான் நம்ம சிந்தித்தல் அப்படின்னு சொல்லிட்டு வாட்சன் வந்து சொல்றாரு. அடுத்து மொழியானது குழந்தைகளுக்கு திறனாக மாறுவதில் மூன்று படிநிலைகளை கூறியவர் ஸ்கின்னர். ஸோ நீங்க மொழியை பொறுத்தவரை வந்து பார்த்தீங்கன்னா அந்த மொழி மொழியோ மொழியானது குழந்தைகளுக்கு ஒரு முழு திறனா மாறுறது வந்து பார்த்தீங்கன்னா மூன்று படிநிலைகளை கொண்டது அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்றாரு அப்படின்னா ஸ்கின்னர் தாங்க சொல்றாரு. ஸோ மொழின்றது ஒரு மூன்று படிநிலைகள் மூலமா தான் வந்து குழந்தைகளுக்கு வந்து மாறுது அப்படின்னு ஸ்கின்னர் வந்து குறிப்பிடுறாரு. ஓகேங்களா? அது என்னன்னு பார்க்கலாம் பாருங்க.
ஸோ ஒன்று முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகளை பொறுத்தவரையில பிறர் எழுப்பக்கூடிய ஒலியை வந்து என்ன பண்ணுவாங்க, பின்பற்றி அதே ஒலியை வந்து எழுப்ப பார்ப்பாங்க. ஓகேங்களா? சின்ன குழந்தைகிட்ட நீங்க ஆ அப்படின்னு கத்துனீங்கன்னா அதுவும் திருப்பி வந்து கத்த ஆரம்பிக்கும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் ரெண்டாவதா பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் கொஞ்சமா வளர வளர ஸோ அவங்களோட அந்த செயல்களை வந்து என்ன பண்ணுவாங்க, பார்த்து அந்த செயல்கள் போல செய்ய ஆரம்பிப்பாங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம ஒரு பொருளை எப்படி எடுக்கிறோம், நம்ம ஒரு பொருளை எப்படி வைக்கிறோம், அந்த மாதிரி செயல்களை பார்த்து பார்க்க ஆரம்பிப்பாங்க. இறுதியா ஸோ அந்த ஒரு பொருளா கூட தொடர்பு படுத்தி அந்த குழந்தை வந்து கரெக்டான அந்த வார்த்தையை வந்து பயன்படுத்த ஆரம்பிக்குது. அப்போ நம்ம கை தட்டுறது மூலமா சிரிக்கிறது மூலமா அது வலுப்படுத்தி அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா வந்து இதுவாகுது. ஸோ இந்த மூன்று வழியை தான் வந்து யார் சொல்றாருன்னா ஸ்கின்னர் வந்து குறிப்பிடுறாரு. அப்போ நம்ம சிலபஸ்ல இருக்கக்கூடிய மொழிசார் உளவியல் அப்படின்றத நம்ம வந்து பார்த்துட்டோம். ஓகேங்களா? Psycho linguistic. அதுக்கு முன்னால வந்து பார்த்தீங்கன்னா significance of language and understanding curriculum and subjects அப்படின்ற ஒரு டாபிக் இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை எப்படி வந்து சப்ஜெக்டை வந்து கத்துக்கிறதுல மொழி உதவுது அப்படின்றதான். ஸோ அது அப்படியே நீங்க வந்து தெரிட்டா புரிஞ்சுக்கலாம். அடுத்து முக்கியமான டாபிக் வந்து இந்த மொழிசார் உளவியல் தான். ஸோ இது நான் அப்படியே உங்களுக்கு ஒரு ரிவிஷன் கொடுத்துட்றேன் பாருங்க. ஸோ மொழிசார் உளவியல் அப்படின்ற ஒரு புதிய துறை உருவானதுக்கான காரணமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மொழியினை பத்தின உளவியலை வந்து தெளிவுபடுத்தணும் அப்படின்றது தான். நைன்டீன் டுவெண்ட்டி ஃபோர்ல வாட்சன் என்ன சொல்றாருன்னா சிந்தனை என்பது நமக்குள் எழக்கூடிய பேச்சு அப்படின்ற கருத்தை வந்து முன்வைக்கிறாரு. அது ஸ்கின்னர் வந்து விரிவுபடுத்துறாரு. ஆனா இதுக்கு எதிராக வந்து கெஸ்டால்ட் அந்த முழு முழு முழுமை கோட்பாடு என்ன சொல்லுது அப்படின்னா சிந்தனை, புலன்காட்சி, மொழி எல்லாமே மொத்தமா இணைந்து ஒரே தான் காணப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுதுங்க. ஸோ தொடக்க நிலையில குழந்தையோட அழிவு அழிவு வளர்ச்சியானது மொழிக்கு மொழிக்கு தொடர்பின்றி தான் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூற்று சொல்றாங்க. இந்த மொத்த கூற்றுக்களை தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மொழிசார் உளவியல்ன்ற ஒரு துறை உருவாவதுக்கே காரணமா இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உலகில் இருக்கக்கூடிய எல்லா மொழி மொழிகளுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொதுத்தன்மை இருக்குன்னு சொல்லிட்டு சோம்ஸ்கி சொல்றாரு. மொழித்திறன் வளர்ச்சியில குழந்தையோட மொழித்திறன் வளர்ச்சியில முயன்ற தவறி கற்றல் வந்து முக்கிய பங்கு வகிக்குதுன்னு சொல்லிட்டு ஸ்கின்னர் வந்து குறிப்பிடுறாரு. சிந்தித்தல் அப்படின்றது நம்ம உடல் உறுப்புகளோட அசைவுன்னு சொன்னார் வந்து வாட்சன். இந்த இந்த கூற்று ரொம்ப முக்கியம், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து மொழியானது குழந்தைகளுக்கு திறனா மாறத்துல மூன்று படிநிலைகளை சுட்டி காட்டியவர் வந்து ஸ்கின்னர். முதல்ல ஒலிகளை பயன்படுத்தும், அதுக்கப்புறம் ஏதேச்சியா வந்து ஆஹ் நம்ம பயன்படுத்தக்கூடிய அந்த செய்கைகளை வந்து பயன்படுத்தும், லாஸ்டா வந்து கரெக்டா பொருளோடு உணர்ந்து அந்த மொழிகள் வந்து பயன்படுத்தும் அப்படின்னு சொல்லிட்டு மூன்று ஸ்டெப்பை வந்து என்ன பண்ணியிருப்பாரு அவர் வந்து சொல்லியிருப்பாரு. இது மொழிசார் உளவியல். அதுக்கப்புறம் நம்மள சிலபஸ்ல இருக்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா லேர்னிங் ஸ்டைல்ஸ். அஞ்சாவது யூனிட்ல லேர்னிங் ஸ்டைல்ஸ். நான் உங்களுக்கு சிலபஸ் மேலே வைக்கணும்னு நினைக்கிறேங்க, சாரி மறந்துடுறேன். நெக்ஸ்ட் வீடியோ நான் உங்களுக்கு வச்சிடறேன், உங்களுக்கு அது கிளியரா இருக்கும். நம்ம கரெக்டாக போயிட்டு இருக்க மாட்டது உங்களுக்கு இன்னும் தெளிவா இருக்கும். ஸோ லேர்னிங் ஸ்டைல்ஸ் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சாரி டைப்ஸ் ஆஃப் லேர்னிங் அப்படின்றத நம்ம வந்து என்ன பண்ண போறோம், அடுத்து பார்க்கணும். டைப்ஸ் ஆஃப் லேர்னிங் அப்படின்னா கற்றல் வகைகள். ஓகேங்களா? ஸோ கற்றல் வகைகளை தான் நம்ம வந்து பார்க்க போறோங்க. கற்றல் வகைகளை பொறுத்தவரையிலும் ஸோ எப்படிலாம் வந்து கற்க முடியும், எந்தெந்த வகையில வந்து கற்க முடியுது அப்படின்றது தான். இது ரொம்ப எளிமையாக தான் இருக்கும். இதுல ஒரு சில விஷயம் மட்டும் நீங்க ஞாபகம் வச்சீங்கன்னா வந்து போதும். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது உடல் இயக்கத்திறன் கற்றல். என்னதுங்க ஃபர்ஸ்ட் அதில் பார்க்க போறோம், உடல் இயக்கத்திறன் கற்றல். ஓகேங்களா? அதாவது ஸ்கில் லேர்னிங் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? எல்லாம் செயல் வழி கற்றல் அப்படின்னு அதை வந்து சொல்லுவாங்க. அதாவது அந்த டாபிக்ல உங்களுக்கு தெரிஞ்சிடும். இது எதன் அடிப்படையாக கொண்டது அப்படின்னா உடல் இயக்கத்தை அடிப்படையாக கொண்டுதான் காணப்படும். எதை அடிப்படையாக கொண்டு காணப்படும்? உடல் இயக்கத்தை அடிப்படையாக கொண்டு காணப்படும்.
எடுத்துக்காட்டுகள் பாருங்க, நீந்துதல், ஓவியம் வரைதல், நடனமாடுதல், விளையாடுதல் ஆகியவை. ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே நம்மளோட உடல் உறுப்புகளோட இயக்கம், நம்மளோட உடலோட இயக்கத்தை வச்சுதான் நம்ம எல்லாமே பண்ண முடியும். நீந்துதலா இருக்கட்டும், ஓவியம் வரைதலா இருக்கட்டும், நடனம் ஆடுதலா இருக்கட்டும், விளையாடுதலா இருக்கட்டும், இது எல்லாமே ஒரு உடல் இயக்கத்தின் மூலமா தான் வந்து கற்ற கற்கக்கூடியதா வந்து இருக்கும். ஓகேங்களா? இதுல ரொம்ப முக்கிய பங்கு வகிக்கிறது என்னன்னா தாண்டைக்கின் முயன்று தவறி கற்றலே வந்து இந்த உடல் இயக்கத்திறன் கற்றலுக்கு அடிப்படையாக அமையுது. இதுதாங்க நீங்க ரொம்ப முக்கியமா ஞாபகம் வச்சுக்கொண்டது. ஓகேங்களா? அப்போ உடல் இயக்கத்திறன் கற்றலுக்கு வந்து அடிப்படையா இருக்கக்கூடியது எதுன்னு பார்த்தீங்கன்னா தாண்டை கூட முயன்று தவறி கற்றல் தான். ஏன்னா நீந்த போன உடனே யாருமே என்ன பண்ண மாட்டாங்க, நீந்த ஸ்டார்ட் பண்ணிட மாட்டாங்க. ஸோ கண்டிப்பா முதல்ல வந்து என்ன பண்ணுவாங்க, கொஞ்சம் கொஞ்சமா மூழ்க ஆரம்பிப்பாங்க, கொஞ்சம் அப்புறம் வந்து வேகமா இப்போ கரைக்கு வர ஆரம்பிப்பாங்க, அப்புறம் போக போக தான் கொஞ்சம் கொஞ்சமா நீந்த ஆரம்பிப்பாங்க, அதுக்கப்புறம் பயிற்சி எடுக்க எடுக்க உள்நீச்சல்லாம் அடிக்க ஆரம்பிப்பாங்க. ஓவியம் வரையறதும் அப்படிதான். ஸோ முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வரைய மாட்டாங்க, கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ண பண்ண தான் வந்து தவறு செஞ்சு தான் என்ன பண்ணுவாங்க. அப்ப இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த முயன்று தவறி கற்றல் அடிப்படையில் தான் வந்து இந்த உடல் இயக்கத்திறன் கற்றல் வந்து ஏற்படுது. அடுத்து ரெண்டாவதா பார்க்க போறது புலன்காட்சி கற்றல். ஸோ புலன்காட்சினாலே தெரியும், நம்ம ஒரு செயல்பாடுகளை வந்து பார்ப்போம். ஓகேங்களா? ஸோ பெர்செப்ஷனல் லேர்னிங் அப்படின்றத வந்து சொல்லுவாங்க. ஸோ இந்த புலன்காட்சி வந்து பார்த்தோம்னா ஒரு பணியின் உட்கூறுகளையும் அவை அமைந்துள்ள விதத்தையும் ஒருங்கிணைத்து கற்றல். ஒரு பணியோட உட்கூறுகள் எப்படி இருக்குது, அவை எப்படி அமைந்திருக்குது அப்படின்றத அதை கற்கிறதா வந்து நம்மனா ஒருங்கிணைத்து கற்கக்கூடியதான் வந்து புலன்காட்சி கற்றல். இதுக்கு அடிப்படையா இருக்கக்கூடியது வந்து முழுமை காட்சி கோட்பாடு. ஓகேங்களா? ஏன்னா நம்ம முழுமையா ஒரு பொருளை பார்க்கணும் அப்படின்னா புலன்காட்சி தான் அதுக்கு வந்து அடிப்படையா இருக்கும். அப்போ புலன்காட்சி வழி கற்றலுக்கு அடிப்படையா இருக்கக்கூடியது முழுமை காட்சி கோட்பாடு தான். ஓகேங்களா? அப்போ ஏதோ ஒரு பண்பை நம்ம எடுத்து பார்க்கிறோம் அப்படின்னா அதை வந்து மொத்தமா ஒருங்கிணைத்து அது எல்லாத்தையுமே நம்ம கற்கக்கூடியதா வந்து புலன்காட்சி வழி கற்றல் தான் வந்து பயன்படக்கூடியது. இதுக்கு முழுமை காட்சி கோட்பாடு தான் அடிப்படையா இருக்குது. அடுத்து பொதுமை கருத்தல் வழி கற்றல். என்னதுங்க? பொதுமை கருத்து வழி கற்றல். பொதுமைனா நம்ம காணக்கூடிய பொருட்கள் மற்றும் காட்சிகளுக்கு இடையே உணரப்படும் பொது பண்புகள். ஸோ பொது பண்புகளை வந்து கற்க ஆரம்பிக்கிறது, இது ஒரு வகையான கற்றலுங்க. பொதுமை கருத்து வழி கற்றல்னு சொல்லுவாங்க. ஸோ கான்செப்சுவல் லேர்னிங். ஓகேங்களா? ஒரு கான்செப்ட், அந்த பொதுவான கான்செப்டை வந்து மெமரி பண்ணி கற்கக்கூடியது. நம்ம வந்து என்ன பண்ணுவோம், ஏதோ ஒரு விஷயத்த வந்து சிந்திக்கிற மூலமோ அப்படிலாம் வந்து பார்த்தீங்கன்னா பொதுமை கருத்துக்களை வந்து உருவாக்கி நம்ம என்ன பண்ணுவோம், கற்றுப்போம். அதுதான் வந்து இதில் வரக்கூடியது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உயர் வகை கற்றல்ல வந்து அடங்கக்கூடியது. பொதுமை கருத்து வழி கற்றல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உயர் வகை கற்றல்ல தான் வந்து இது உருவாகும். அடுத்து மனப்பாட கற்றல். இதெல்லாம் ரொம்ப எளிமையா நீங்க ஞாபகம் வச்சுக்கலாம். புரிதல் இல்லாம அப்படியே மனப்பாடம் பண்ணக்கூடியதான் மனப்பாட கற்றல். எடுத்துக்காட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த தமிழ் ஆங்கிலத்தில் வரக்கூடிய அந்த மனப்பாட பகுதியில போயம்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா அப்படியே குழந்தைகள் வந்து மனப்பாடம் பண்ணுவாங்க. அது மனப்பாட வழி கற்றல். அடுத்து அர்த்தமுள்ள கற்றல். அர்த்தமுள்ள கற்றல்னா சோ கருத்துக்களை புரிந்து கொண்டு அது மூலமா வந்து என்ன பண்றதுங்க, கற்கிறது. கருத்துக்களை புரிந்து கொண்டு அது மூலமா வந்து கற்கிறது. எடுத்துக்காட்டு முக்கிய விதிகள். சோ சயின்ஸ்ல வரக்கூடிய முக்கிய விதிகளா இருக்கட்டும், அது ஒரு முக்கிய விதிகளை நம்ம என்ன பண்ணுவோம், புரிஞ்சுதான் வந்து நம்ம வந்து கத்துப்போம். அதெல்லாம் அதில் அடங்கக்கூடியதா இருக்கும். அடுத்து கண்டுபிடிப்பு கற்றல், அதாவது கண்டறிதல், பிரச்சனைகளுக்கு தீர்வு காணுதல். ஏதோ ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து கண்டறியறது, பிரச்சனைகளுக்கு தீர்வு காணுறது மூலமா என்ன பண்றது, ஒரு விஷயத்தை வந்து கத்துக்கிறது. இதுதான் கண்டறிப்பு கண்டுபிடிப்பு கற்றல் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு எடுத்துக்காட்டலாம் வந்து அறிவியல் கண்காட்சிகள். ஸோ அறிவியல் கண்காட்சிகள் நடத்துறப்ப என்ன பண்ணுவாங்க, ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஏதோ ஒரு கண்டுபிடிப்பு செய்யறப்போ அங்க ஒரு விஷயத்தை வந்து அவங்க வந்து கத்துப்பாங்க. இது வந்து கண்டுபிடிப்பு வகையான கற்றல் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து பின்பற்றி கற்றல். இது என்னன்னா ஆசிரியரை பின்பற்றுதல். சோ ஆசிரியர் வந்து எப்படி பண்றாரு, ஆசிரியர் வந்து எப்படி செய்யறாருன்னு அவரை பின்பற்றி கற்கக்கூடியதான் வந்து பார்த்தீங்கன்னா பின்பற்றி கற்றல். இது வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப செய்தல். சோ அவர் எப்படி செய்யறாரோ அது போல வந்து திரும்ப செஞ்சு கற்கக்கூடியது. சோ அடுத்து இது வந்து எதுனா பாடல் மூலம். இப்போ எக்ஸாம்ல வந்து ஒரு ஒரு டீச்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு பகுதியை பாடல் மூலமா கத்துக் கொடுப்பாங்க. அப்படி பாடல் மூலமா கத்துக் கொடுக்குறப்ப அந்த ஸ்டூடெண்ட் என்ன பண்ணுவான், அந்த மனப்பாட பகுதியை அப்படியே பாடல் மூலமாவே வந்து ஞாபகம் வச்சுப்பான். இதுதான் வந்து பின்பற்றி கற்றல் அப்படின்னு வந்து சொல்லக்கூடியது. எக்ஸாம்பிள் வந்து பார்த்தா இதுக்கு இது ஏன் இங்க திக்குவாயின்னு கொடுத்துருக்கோம் அப்படின்னா, இது ஒரு புக்கில் வந்து நம்மளுக்கு ஒரு எடுத்துக்காட்டு கொடுத்துருப்பாங்க. ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தா ஒரு ஆய்வுக்கு போறப்போ அங்க இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மனப்பாட பகுதியை வந்து நிறுத்தி நிறுத்தி திக்கி திக்கி படிச்சாங்க. ஏன் இவங்க வந்து இப்படி எல்லாருமே இப்படி படிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறப்போ அந்த ஆசிரியருக்கு வந்து திக்குவாயா இருந்திருக்கு. அந்த ஆசிரியர் வந்து அந்த மனப்பாட பகுதியை படிக்கிறப்போ திக்கி திக்கி படிச்சதை இந்த மாணவர்கள் அப்படி என்ன பண்ணிருப்பாங்க, பின்பற்றிருப்பாங்க. அந்த ஆய்வு வந்து சொல்லியிருக்கும். அப்போ மாணவர்கிட்ட பின்பற்றி கற்றலும் வந்து என்ன இருக்கு இருக்கு அப்படின்றத வந்து சொல்றாங்க. அடுத்து உற்று நோக்கி கற்றல். இதுதான் இப்ப மாணவர்கள்கிட்ட அதிகமா இருக்கக்கூடியது, பார்த்தவற்றை உற்று நோக்கி கற்றல். சோ இப்ப என்ன பண்ணுவான், யாரோ ஒருத்தரை பார்த்துட்டு ஹேர் கட்டிங் அதே போல இருக்கணும், நம்ம ட்ரெஸ்ஸிங் அதே போல இருக்கணும், நம்மளும் அதே போல பைக் வச்சுட்டு இருக்கணும், நம்மளும் அதே போல வந்து சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை உற்று நோக்கி அந்த கற்றல் தான் இப்போ டூ கே கிட்ஸ் கிட்ட வந்து அதிகமா இருக்கக்கூடிய ஒரு பண்பு. ஓகேங்களா? சோ இதுதாங்க வந்து அந்த கற்றலின் வகைகள். ஸோ என்னென்ன பார்த்தோம் பாருங்க. உடல் இயக்க கற்றல் பார்த்தோம். இதுக்கு தாண்டை கூட முயன்று தவறி கற்றல் தான் அடிப்படை. அடுத்து புலன் காட்சி கற்றல், முழுமை காட்சி கோட்பாடு அதிகாரி, பொதுமை கருத்து வகை கற்றல்னா இது வந்து ஒரு உயர் வகை கற்றல் வகையில வரக்கூடியது. மனப்பாட கற்றல்னா புரிதல் இல்லாம கற்கிறது, அர்த்தமுள்ள கற்றல்னா புரிஞ்சு கற்கிறது, கண்டுபிடிப்பு கற்றல்னா ஏதோ ஒரு பிரச்சனை தீர்வு காண்டி கண்டுபிடிச்சு கட்டுறது, பின்பற்றி கற்றல்னா ஆசிரியர் அப்படியே பின்பற்றுறது, உற்றுநோக்கி கற்றல் அப்படின்னா மற்றவற்றை உற்றுநோக்கி அதையும் அப்படியே ஃபாலோ பண்ணணும்னு சொல்லிட்டு கற்கக்கூடியதான் வந்து உற்றுநோக்கி கற்றல்ல வரக்கூடியது. ஓகேங்களா? இதெல்லாம் வந்து கற்றலின் வகைகள். அடுத்து நம்மளுக்கு சிலபஸ்ல இருக்கக்கூடியது micro teaching skills and compounds. ஓகேங்களா? அந்த மைக்ரோ டீச்சிங்கோட ஸ்கில்ஸ் திறன்கள் என்னென்ன, அதனோட காம்பவுண்ட்ஸ் அதனோட கூறுகள் என்னென்ன, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா லெசன் பிளானிங், அதுதான் லெசன் பிளானிங். இது ஒரு நம்ம என்ன பண்ண போறோம் இந்த வீடியோ நம்ம வந்து பார்க்க போறோம். சிம்பிளா தான் இருக்கும், அப்படியே பார்த்தலாம் பாருங்க. ஸோ நுண்ணிலை கற்பித்தல், மைக்ரோ டீச்சிங் ஸ்கில்ஸ் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா நுண்ணிலை கற்பித்தல் தமிழ்ல சொல்லுவாங்க micro teaching. So micro teaching என்னன்னா அந்த மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க இல்லையா ஆசிரியர்கள், அந்த ஆசிரியர் பயிற்சிகளுக்கான ஒரு முறை தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மைக்ரோ டீச்சிங் அப்படின்றதுங்க. ஓகேங்களா? ஸோ இதுல என்னென்ன ஸ்கில்ஸ் இருக்கு அப்படின்றத நம்ம பார்த்தோம். ரொம்ப டெப்தா பார்த்தால என்னென்ன இருக்குன்றத மட்டும் பார்த்துக்கலாம். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா தயார் செய்தல். ஓகேங்களா? முதல்ல என்ன பண்ணணுங்க, பிளான் பண்ணி என்ன பண்ணணும், தயார் செய்யணும். அப்புறம் வந்து எக்ஸ்பிளனேஷன் பண்ணுதல், விளக்கம் தருதல், எக்ஸ்பிளனேஷன் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கணும். அதுக்கப்புறம் வினாக்கள் எழுப்புதல், கொஸ்டினிங். ஓகேங்களா? மாணவர்கிட்ட என்ன பண்ணணும், கொஸ்டின் எழுப்பி அதனோட எந்த அளவுக்கு அந்த மாணவர்கிட்ட ரீச் ஆகுதுன்னு கண்டுபிடிக்கணும். அதுக்கப்புறம் சரியான விடையை சொன்னா ஊக்குவிக்கணும். ஸோ என்கரேஜ் பண்ணுதல், ஊக்குவிக்குதல். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கரும்பலகை உபயோகம், அதாவது பிளாக் போர்டு யூஸ் பண்றது. ஓகேங்களா? ஸோ கரும்பலகையை யூஸ் பண்ணி நிறைய விஷயங்களை வந்து கத்துக் கொடுக்கறது. லாஸ்டா பின்னூட்டம் வழங்குதல் ரொம்ப முக்கியங்க. லாஸ்டா என்ன பண்ணணும், அந்த வகுப்பு முடியிறப்போ மாணவர்கிட்ட நீங்க இதெல்லாம் கத்துட்டு இருக்கீங்க, இதெல்லாம் புரிஞ்சிட்டு இருக்கீங்க, நீங்க பண்ணீங்கன்னு சொல்லிட்டு லாஸ்டா ஒரு பின்னூட்டத்தை வந்து மாணவர்கிட்ட வழங்கணும். இதுதாங்க நுண்ணிலை கற்பித்தல் இருக்கக்கூடிய மைக்ரோ டீச்சிங்ல இருக்கக்கூடிய அந்த ஸ்கில்ஸ். ஸோ ஃபர்ஸ்ட் தயார் செய்யறது, விளக்கம் தரணும், வினாக்கள் எழுப்பணும், சரியான விடை சொன்னா ஊக்குவிக்கணும், அப்புறம் கரும்பலகையை உபயோகப்படுத்தி நிறைய விஷயங்களை வந்து சொல்லணும், எடுத்துக்காட்டுகளோட விளக்கணும், அப்புறம் லாஸ்டா பின்னூட்டம் வழங்கி முடிக்கணும். ஓகேங்களா? இது வந்து மைக்ரோ டீச்சிங், அதாவது நுண்ணிலை கற்பித்தல் உள்ள ஸ்கில்ஸ். அடுத்து நுண்ணிலை கற்பித்தலின் கூறுகள், மைக்ரோ டீச்சிங் காம்போனன்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு சிலபஸ்ல கொடுத்துருப்பாங்க. என்னென்ன கூறுகள் இருக்கு அப்படின்னா நான்கு விதமான கூறுகள் வந்து இதுல காணப்படுதுங்க மைக்ரோ டீச்சிங்ல. ஒன்னு, கற்பிக்க திட்டமிடுதல். ஸோ முதல்ல எதை கற்பிக்க போறோம், எப்படி கற்பிக்க போறோம்னு திட்டமிடுறது. அடுத்து பாடப்பொருளை தயார் செய்தல். எந்த பாடப்பொருளை நீங்க கற்பிக்க போறோம், நீங்க சயின்ஸ்ல எதை கற்பிக்க போறோம், மேக்ஸ்ல எதை கற்பிக்க போறோம், தமிழ்ல எதை கற்பிக்க போறோம்ன்ற அந்த பாடப்பொருளை வந்து என்ன பண்றது, தயார் செய்யறது. கற்பிக்க பயன்படும் பொருட்களை தயார் செய்தல். ஓகேங்களா? ஸோ ஒரு சார்ட் ரெடி பண்றதோ அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க்கிங் மாடல் ரெடி பண்றதோ ஏதோ ஒரு டீச்சிங் எய்ட்ஸ் அப்படி சொல்லலாம். டீச்சிங் எய்ட்ஸ் வந்து என்ன பண்றதுங்க, ரெடி பண்றது. அடுத்து மாணவர் ஆசிரியர் தொடர்பு. ஓகேங்களா? ஸோ டீச்சர் அண்ட் ஸ்டூடெண்ட்ஸ்களே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரிலேஷன்ஷிப் வந்து உருவாக்குறது. இது எல்லாமே நுண்ணிலை கற்பித்தல் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான கூறுகள். ஸோ நான்கு கூறுகள் என்னென்ன பார்த்தோம்? முதல்ல கற்பிக்க திட்டமிடணும், எந்த பாடப்பொருளை கற்பிக்க போறோம்னு தயார் செஞ்சிடணும், கற்பிக்க பயன்படக்கூடிய பொருட்கள் டீச்சிங் எய்ட்ஸ் ரெடி பண்ணணும், அப்புறம் மாணவர் ஆசிரியர்கிட்டே வந்து ஒரு ரிலேஷன்ஷிப் வந்து உருவாக்கணும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நுண்ணிலை கற்பித்தல் இருக்கக்கூடிய அந்த கூறுகள், மைக்ரோ டீச்சிங் கான்செப்ட். ஓகேங்களா? ஸோ அடுத்து நம்ம பார்க்க போறது பாடத்திட்டம், அதாவது லெசன் பிளான். இது ரொம்ப அந்த அளவுக்கு முக்கியம் இல்லை, இருந்தாலும் நீங்க தெரிஞ்சுக்கோங்க. லெசன் பிளான் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா நீங்க எல்லாருமே ஆசிரியர் ஆக போறீங்க. ஆசிரியர் ஆனதுக்கு அப்புறம் நீங்க ஒரு ஒரு வீக்கும் லெசன் பிளான் வந்து என்ன பண்ணுவீங்க, சப்மிட் பண்ணுவீங்க ஹெச்எம்ஸ் கிட்ட. ஓகேங்களா? அப்போ மாணவர்களுக்கு என்ன கற்றுக் கொடுக்க வேண்டும், அதை எப்படி செய்ய வேண்டும் என்பதற்கான ஒரு ஆசிரியரோட திட்டம் தாங்க இந்த லெசன் பிளான். ஸோ இந்த வீக் நான் என்ன கற்றுக் கொடுக்க போறேன், அது எப்படி கற்றுக் கொடுக்க போறேன், இதுக்கு என்னென்ன டீச்சிங் எய்ட்ஸ் யூஸ் பண்ண போறேன், எந்த வழிமுறையில கற்றுக் கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அது முன்னேற்பாடா செய்யக்கூடிய அந்த ஆசிரியரோட திட்டமிடல் தான் என்னன்னு சொல்லுவாங்க, பாடத்திட்டம் அல்லது லெசன் பிளான் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த லெசன் பிளான்ல என்னென்ன இருக்கணும் அப்படின்றத நம்ம வந்து பார்த்துடலாம் பாருங்க. ஃபர்ஸ்ட் கல்வி இலக்குகளை வரையறுத்தல். அப்படின்னா என்ன பாடத்தை நீ கத்துக் கொடுக்க போறியோ முதல்ல அதை வந்து தெளிவா வரையறுத்தணும். இந்த இன்னைக்கு இந்த வகுப்புல இந்த பாடம் தான் கத்துக் கொடுக்க போறேன் அப்படின்னு. அடுத்து பாடப்பொருளை தேர்ந்தெடுத்தல். ஸோ அந்த பாடத்துல இந்த பகுதியிலிருந்து இந்த பகுதி வரலும் நீங்க நான் கத்துக் கொடுக்க போறேன் அப்படின்னு பாடப்பொருளை தேர்ந்தெடுக்கணும். அடுத்து கற்பித்தல் முறைகளை தேர்ந்தெடுத்தல். ஸோ எப்படி எப்படி கற்பித்தல், ஸோ பிளாக் போர்டு யூஸ் பண்றதா, இல்ல வந்து வாய்ஸை ஏத்தி சொல்றதா, இல்ல வாய்ஸை இறக்கி சொல்றதா, இந்த இடத்த எடுத்துக்காட்டு சொல்லலாமா, இல்ல இந்த இடத்த வந்து இந்த எடுத்துக்காட்டு சொல்லி இதை பயன்படுத்தலாமா, இந்த இடத்த சார்ட் யூஸ் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு என்னென்ன கற்பித்தல் முறைகளை வந்து பயன்படுத்தலாம்னு சொல்லிட்டு தேர்ந்தெடுக்கணும். அடுத்து மதிப்பிட தீர்மானித்தல். ஓகேங்களா? ஸோ மாணவர்கள்கிட்ட நீங்க கத்துக் கொடுக்கறது அப்பப்போ ஒரு கொஸ்டின் போல கேட்டு எந்த அளவுக்கு அவங்ககிட்ட ரீச் ஆகின்றத அந்த எவால்வேட் பண்றதுக்கும் வந்து நீங்க வந்து அந்த இடத்த ஒரு ரெண்டு மூணு கொஸ்டின்ஸ் வந்து ரெடி பண்ணணும். அடுத்து கால அட்டவணை ஏற்பாடு செய்தல். ஸோ கால அட்டவணை என்னன்னா, நீங்க ஒரு அஞ்சு டாபிக் எடுக்கிறீங்க அப்படின்னா இந்த அஞ்சு டாபிக்கும் எந்தெந்த டைமுக்குள்ள எதாவது முடிச்சு கரெக்டா அந்த முக்கால் மணி நேரம் நம்ம ஒன் ஹவருக்குள்ள எப்படி இதை நம்ம வந்து முடிக்கணும்னு ஒரு டைம் டேபிள் வந்து கரெக்டா போடணுங்க. ஒரு டாபிக் இன்னைக்கு எடுக்கிறோம், இதை நம்ம கரெக்டா நீங்க முக்கால் மணி நேரத்துல முடிக்கணும். அப்ப இந்த டாபிக்ல இருந்து இந்த டாபிக் வரலாம் அஞ்சு நிமிஷம், இந்த டாபிக்ல இருந்து இந்த டாபிக் வரலாம் நம்ம படம் வரைஞ்சி விளக்கணும், இது ஒரு கால் மணி நேரம் தேவைப்படும் சொல்லிட்டு அந்த மாதிரி டைம் டியூரேஷனை பிரிச்சு வந்து என்ன பண்ணணும், கால அட்டவணையை உருவாக்கணும். அடுத்து கற்பித்தல் துணை கருவிகளை சேர்த்தல். ஓகேங்களா? ஸோ கற்பித்தல் துணை கருவிகள்னா டீச்சிங் எய்ட்ஸ்.
ஓகேங்களா? ஸோ நீங்கள் என்னென்ன டீச்சிங் எய்ட்ஸ் யூஸ் பண்ண போறீங்க? சில பேர் வந்து மைண்ட் மேப்ஸ் போட சொல்லுவாங்க, சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் ஆன்சர் எழுத சொல்லுவாங்க, சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க்கிங் மாடல்ஸ் என்ன யூஸ் பண்ணுவாங்க, சில பேர் பிளாக் போர்டே யூஸ் பண்ணுவாங்க, சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா சார்ட்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. அது மாதிரி நிறைய மாடல்ஸ் வந்து என்ன பண்ணுவோம். அந்த மாதிரி டீச்சிங் மாடல்ஸ் என்ன பண்ண போறீங்க அப்படின்றதையும் வந்து என்ன பண்ணலாம், நீங்கள் லெசன் பிளான்ல வந்து இது பண்ணிக்கலாம். ஸோ அப்போ லெசன் பிளான்ல இந்த வழிமுறைகள் தான் வந்து இருக்கணும். இது மூலமா என்ன பார்த்தீங்கன்னா ஒரு பாடப்பொருளை குறிப்பிட்ட நேரத்தில் முடிக்க நம்மளுக்கு என்ன ஆகும், ஒரு சாத்தியமான சூழ்நிலை வந்து உருவாகுது இந்த லெசன் பிளான் மூலமா. ஓகேங்களா? ஸோ கைஸ், வெற்றிகரமாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த டாபிக் உங்களுக்கு வந்து முடிச்சிருக்கேன். ஸோ உங்களுக்கு ஃபுல்லாக ஒரு ரிவிஷன் வேகமாக நான் வந்து கொடுத்துட்றேன். ஸோ மொழிசார் உளவியல்னா நம்ம என்ன பார்த்தோம்? ஸோ மொழியை பற்றி புரிந்து கொள்றதுக்காக உருவாக்கப்பட்ட உளவியல் தான் மொழிசார் உளவியல். இது நைன்டீன் டுவெண்ட்டி ஃபோர்ல வாட்சன் என்ன சொல்றாருன்னா, சிந்தனைன்றது நமக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு பேச்சு அப்படின்னு சொல்றாரு. இதை ஸ்கின்னர் விரிவுபடுத்துறாரு. ஆனா முழுமை காட்சி கோட்பாடு என்ன சொல்லுதுன்னா, சிந்தனை, புலன்காட்சி, மொழி இது எல்லாமே ஒன்றோடு ஒன்று இணைந்தவைன்னு சொல்லுது. ஸோ இந்த மாதிரி நிறைய கான்ட்ரவர்சியான கருத்துக்கள் வருவதான் மன மொழிசார் உளவியல் அப்படின்ற ஒரு துறையே வந்து அதுக்கப்புறம் வந்து உருவாகுது. ஓகேங்களா? ஸோ உலகில் இருக்கக்கூடிய இயல்பான மொழிகள் எல்லாத்துக்குமே வந்து ஒரு பொதுவான சில பண்புகள் இருக்கும்னு சொன்னவர் யாருன்னா சோம்ஸ்கி அப்படின்றவர் தான் வந்து சொல்றாரு. அதே போல மொழித்திறன் வளர்ச்சியில முயன்ற தவறி கற்றல் வந்து நடுவிடம் பெறுகிறது அப்படின்னு சொன்னவர் வந்து பார்த்தா ஸ்கின்னர். ஸோ முயன்ற தவறி கற்றல் தான் மொழி வளர்ச்சிக்கு உதவுதுன்னு சொல்லியிருப்பாரு. அடுத்து சிந்தித்தல் என்பது நம்ம உடல் உறுப்புகளோட அசைவுன்னு சொன்னவர் வாட்சன். இதை நம்ம மேலேயே பார்த்துட்டோம். மொழியானது குழந்தைகளுக்கு திறனா மாறத்துல மூன்று படிநிலைகள் இருக்குன்னு சொன்னவர் வந்து ஸ்கின்னர். ஓகேங்களா? இது எல்லாமே முக்கியமான பாயிண்ட்ஸ். அடுத்து நம்ம பார்த்தது கற்றல் வகைகள் பார்த்தோம். உடல் இயக்கத்திறன் கற்றல் பார்த்தோம். இதுல வந்து உடல் தான் ரொம்ப முக்கியமானது. தாண்டை கூட முயன்ற தவறி கற்றல் இதுக்கு அடிப்படையா இருக்குன்னு பார்த்தோம். புலன்காட்சி கற்றல் பார்த்தோம். இதுக்கு வந்து முழுமை காட்சி கோட்பாடு அடிப்படையா இருக்குன்னு பார்த்தோம். பொதுமை கருத்து வழி கற்றல் பார்த்தோம். பொது பண்புகளை கண்டுபிடிக்கிறது இது வந்து பார்த்தா உயர்கல்வி வகையில் வரக்கூடியது அப்படின்னு பார்த்தோம். அடுத்து மனப்பாடம்னா மனப்பாடம் மட்டும் தான் பண்ணுவாங்க. அர்த்தம் இல்லைன்னா புரிஞ்சுன்னு படிக்கிறது. கண்டுபிடிப்புனா ஒரு வகையான கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிச்சு அது ஒரு வகையான கற்கிறது. பின்பற்றினா ஆசிரியர் பின்பற்றி அப்படியே கற்கக்கூடியது. உற்றுநோக்கி கற்றல்னா பார்த்த வார்த்தை அப்படியே ஃபாலோ பண்றது, அவர் பாட்டு ட்ரெஸ் பண்றது, அவர் பாட்டு வந்து சாப்பிடணும்னு சொல்லிட்டு ஃபாலோ பண்றது, அந்த வகையான கற்றல். ஓகேங்களா? இதெல்லாம் கற்றலோட வகைகள் பார்த்தோம். அடுத்து நுண்ணிலை கற்பித்தல் இருக்கக்கூடிய ஸ்கில்ஸ் என்ன பார்த்தோம். தயார் செய்யணும், விளக்கம் தரணும், கொஸ்டின்ஸ் பண்ணணும், அப்புறம் வந்து என்கரேஜ் பண்ணணும், பிளாக் போர்டு யூஸ் பண்ணணும், அப்புறம் வந்து லாஸ்டா வந்து என்ன பண்ணணும், ஒரு பின்னூட்டம் வந்து வழங்கணும் அப்படின்னு நம்ம பார்த்தோம். அடுத்து இதுல என்னென்ன கூறுகள் இருக்கு அப்படின்னா, முதல்ல கற்பிக்க திட்டமிடணும், பாடப்பொருளை தேர்ந்தெடுக்கணும், அது எப்படிலாம் பயன்படுத்த போறோம், என்னென்ன பொருட்களை பயன்படுத்த போறோம் தயார் பண்ணிடணும், மாணவர் ஆசிரியரோட ஒரு தொடர்பை வந்து ஏற்படுத்தணும். அடுத்து லெசன் பிளான் பார்த்தோம். இது டீச்சர்ஸ்க்கான ஒரு முன்னேற்பாடு தான் வந்து லெசன் பிளான். இதுல வந்து இலக்குகளை வரையறுக்கணும், பாடப்பொருளை தேர்ந்தெடுக்கணும், கற்பித்தல் முறைகளை தேர்ந்தெடுக்கணும், மதிப்பீடை தீர்மானிக்கணும், கால அட்டவணை ஏற்பாடு செய்யணும், லாஸ்டா கற்பித்தல் துணை கருவிகளும் வந்து அதில் சேர்த்துக்கணும். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருந்திருக்கும். Thank you guys. கூடிய சீக்கிரம் நம்ம அஞ்சாவது யூனிட் வந்து முடிச்சிருவோம். அடுத்த வீடியோவில் நம்ம இதனோட கண்டினியூஷன் பார்க்கலாம். நம்ம சேனலுக்கான புதுசாக வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கூட பக்கத்தில் ஒரு பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்டேட்டையும் கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போகிற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். Thank you guys.